Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 5ஆம் பாகம் முதல் அத்தியாயம், தேவரும் தொழும் தெய்வம். அதில் மங்கள ஸ்லோகம். இந்த புஸ்தகத்தில் சீதா ராவண சம்வாதத்தில் கவி கணேச ஸ்துதி ஆரம்பத்தில் கூறியிருக்கிறார். அதில்தான் சந்திரமௌலி சம்பந்தமாக ஒரு கணேச லீலை வருகிறது. அது பிரணய கழகத்தில் ஊடியிருந்த பார்வதி பரமேஸ்வராலை ஒன்று சேர்த்து வைத்து நம் மனசில் பரம மங்களமான ஒரு உணர்ச்சியை உண்டாக்குகிறது. மங்கள ஸ்லோகம் என்பது நிஜமாகவே ரொம்பவும் மங்களமாய் இருக்கிறது. ஆனால் இந்த ஸ்லோகம் சித்திர கவியாக இல்லை, சுவாபாவிகமான இயற்கையான கவிதா ரசத்தோடு அமைந்திருக்கிறது. கிரீடாருஷ்டாத்ரிஜாங்கிரி பிரணத சிவ ஸ்ரச் சந்திரகண்டே கராக்ரம் லீலாலோலம் பிரச்சாரிய ஸ்புர தம லபிசாசங்கயா ஆ கிருஷ்டுகாமக உத்யத் ஹிருதய ஸ்மிதாப்யாம் அகமகமிகயா ஆலிங்கியாமானக சிவாப்யாம் கச்சின் நச்சிந்திதார்த்தம் கலையது கலபோ பால லீலா பிரமாக. குட்டி யானையான கணபதி குழந்தை விளையாட்டில் கழிக்கிறது. கலபோ பாலலீலா அபிராம. அந்த ஆனந்த குழந்தை நாம் விரும்பி நினைக்கிற பொருளை எல்லாம் நமக்கு அருளட்டும். ந சிந்தித அர்த்தம் களையது. இது கடைசி வரி. முதல் 3 வரிகளில் அது பண்ணும் விளையாட்டு போக்கிரித்தனம் என்று சொல்வதா, நிஷ்கபடமாக விளையாடுகிறது என்று சொல்வதா என்று புரியாத விளையாட்டு. எப்படியானாலும் ரசித்து மகிழும்படியாக இருக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து ஊடல் கூடலின் தத்வார்த்தம். அத்ரி ஜா என்னும் மலைமகள் இருக்கிறாளே, சாக்ஷாத் பார்வதி. அவளுக்கு பர்த்தாவிடத்தில் பொய்க்கோபம். கிரீடா ருக்ஷா என்று விளையாட்டு கோபக்காரியை சொல்லியிருக்கிறார் கவி. இப்படி நாயகி ஊடல் செய்யும்போது நாயகன் அவள் காலிலேயே போய் விழுவதாகச் சொல்வது கவி மரபு. கீத கோவிந்தத்தை பார்த்தால் கிருஷ்ணன் ராதையின் காலில் போய் விழுந்தான் என்று இருக்கும்.
அருணகிரிநாதரில் அவரது திருப்புகழில் பார்த்தால் வள்ளி குரத்தியின் காலிலே போய் சிவசக்தி குமாரராக இருக்கப்பட்ட சுப்பிரமணியர் விழுந்தாரென்று இருக்கும். என்ன அர்த்தம்? ஜீவாத்மாதான் நாயகி, நாயகன் பரமாத்மா. ஜீவாத்மா எத்தனை பிணங்கிக் கொண்டு போனாலும் பரமாத்மா அதன் காலில் விழுந்து கெஞ்சி கூத்தாடியாவது தன்னுடன் சேரும்படி பண்ணும் என்பதே அர்த்தம். இரண்டு பேரையும் எப்பாடுபட்டாவது சேர்த்து வைக்கும் சகி என்று ஒருத்தி வருவாள். அவர்களிடையே தூது போவாள். ஜீவாத்ம பரமாத்மாக்களை சேர்த்து வைக்கும் ஆச்சாரியார்தான் அந்த சகி. வெளியிலே பார்த்தால் ஏதோ காதல் விரகம் என்று இருந்தாலும் உள்ளே இப்படி பரமாத்திகமாக இருக்கும். நம்முடைய ஸ்லோகத்தில் சகி செய்வதை ஒரு புது மாதிரியாக விளையாடி விடுகிறார். இருவருக்கும் குழந்தையான விக்னேஸ்வரர். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், ஆன்மீக கதைகள், மகாபெரியவா மகிமை, ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.